அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நித்யஸ்ரீ, எட்டாம் வகுப்பு படிக்கிறேன், அரசு மேல்நிலைப்பள்ளி மருதத்திற்கு. நான் உங்களிடம் பேச வந்துள்ள தலைப்பு அறிவியலில் தமிழர். அறிவியல் துறையில் தமிழர்கள் என்பது உலகமெங்கும் பரவியுள்ள அறிவியல் துறையைச் சார்ந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட அறிவியலாளர்கள், ஆய்வு மாணவர்கள் மற்றும் அவர்களது ஆய்வுகள் குறித்த பட்டியலாகும். சித்தர்கள் என்போர் பண்டைய தமிழகத்தின் அறிவியலாளர்கள் ஆவர். அவர்கள் வானியல், மருத்துவம், வேதியியல் ஆகிய துறைகளில் ஆராய்ச்சி செய்தனர். ஏ பி ஜே அப்துல் கலாம் இந்தியாவின் எறிகணைகள் வடிவமைப்பு உருவாக்கம் மற்றும் வான் எரிசுகள் வடிவமைப்பு உருவாக்கம் ஆகியவற்றில் சாதனை படைத்திருக்கிறார். தமிழர் அறிவியல் என்பது பாரம்பரியமாக தமிழர் விருத்தி செய்த பயன்படுத்திய அறிவியல் நோக்கில் விளக்கப்படக்கூடிய அறிவையும் தற்காலத்தில் தமிழர் அறிவியலுக்கு வழங்கும் பங்களிப்பையும் குறிக்கும். மொழியியல், மருத்துவம், கட்டிடக்கலை, வேளாண்மை, உயிரியல், கணிதம், வானியல் என பல துறைகளில் தமிழர்கள் அறிவுகள் அறிவியல் உண்டு. பல்வேறு தொழில்நுட்பங்களை கொண்டிருந்த தமிழர் அதற்கான அடிப்படை அறிவுகளையும் கொண்டிருந்தனர். தமிழர் மரபில் ஒன்றுக்கு இலக்கணம் வகுத்து விபரித்து பயணப்படு பயன்படுத்தும் வழக்கம் உண்டு. இது அறிவியல் முறைக்கு ஓரளவு ஒப்பிடத்தக்கது. தமிழ் மொழிக்கு இலக்கணம் வகுத்த தொல்காப்பியம் தமிழர் அறிவியல் ஆக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. தமிழர்களின் நுண்ணறிவு வியக்கத்தக்க ஒன்றாக அமைகிறது. இன்று வளர்ந்துள்ள பல பல அறிவியல் துறைகளின் வித்துக்கள் அன்றே இருந்தமைக்கான பல்வேறு சான்றுகளை அறிஞர்கள் எடுத்து காட்டியுள்ளனர். வானியல், மண்ணியல், இயற்பியல், உயிரியல், பயிரியல், மருத்துவவியல், கட்டிடவியல் என பல துறைகளின் செய்திகளை எடுத்துக்காட்டுவது தமிழர்களின் நோக்கம். தமிழர்கள் வானியல் அறிவு பெற்றிருந்தார்கள். இந்த உலகம் ஒன்றை ஒன்று சார்ந்தே இயங்குகிறது. நிலம் மண்ணால் நிரப்பப்பட்டுள்ளது. நிலம் ஏந்திய விசும்பும் வான் என்ற விசும்பை சுற்றிய காற்று, காற்றை பரப்பும் தீயும் தீக்கு எதிரான நீரும் என ஐம்பூதங்களை கலந்தது என்ற என்ற வரையறையின் புறநானூற்று பாடல்களிலேயே பஞ்சபூதங்களின் சேர்க்கையே இவ்வுலகம் என கூறுகிறது. இதனுள் ஐன்ஸ்டீனின் சார்பியல் கொள்கை சிந்தனை கூறுகள் இருப்பதை காணலாம். ஆண்டினை கார்காலம், இளவேனில், முதுவேனில், முன்பனி, பின்பனி என ஆறு வகைகளாக பிரித்தனர். நாளினை யாமம், வைகறை, விடியல், காலை, ஏற்பாடு, மாலை என ஆறு வகையாக பிரித்தனர். இவை பழந்தமிழரின் காலம் பற்றிய கூர்மையான அறிவு பற்றிய வெளிப்பாடாகும்.
மேலும் வானில் உலவும் கோள்கள் பற்றியும் குறித்துள்ளனர். கதிரவன் பற்றியும் சூரியன் பற்றியும் செம்மீன் என்ற செவ்வாய்க்கோள் பற்றியும் செய்திகள் சங்க இலக்கியத்தில் காண கிடக்கின்றன. அமாவாசை பௌர்ணமி என இன்று குறிக்கப்படுவதனை தமிழர்கள் அன்று வெள் உவா என்றால் பௌர்ணமி என்றும் கார் உவா என்றால் அமாவாசை என்றும் குறித்தனர். கட்டிடவியல், சிற்பவியல் போன்ற போன்றவற்றில் தமிழின் அறிவியல் கூறுகளை காணலாம் என பல அடிப்படைகளில் தமிழின் அறிவியலை காணலாம். புதியதோர் உலகம் செய்வோம், புன்னகை தினமும் மலரச் செய்வோம், வறுமையை போக்கச் செய்வோம், வாழ்க்கையை வெல்லச் செய்வோம், புதியதோர் உலகம் வெல்வோம், புத்தீவியாய் என்றும் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.